வணக்கம், Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தேங்காய் போளி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு சிட்டிகை உப்பு, இதில் 1.5 அழாக்கு நான் கோதுமை எடுத்துக்கிறேன். ஒரு அழாக்கு போட்டுருக்கேன். ஒரு அரை அழாக்கு, 1.5 அழாக்கு எடுத்துட்டுருக்கேன். எனக்கு இந்த அளவுக்கு தாராளமாக போதும், அதனால் இதை போட்டுருக்கேன். இதில் வந்து ஒரு இது அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இதில் ஜலம் விட்டு நல்லா பிசைஞ்சி நல்லெண்ணெயை விட்டு இது பண்ணி வைக்கணும். ஊற விடணும், நல்லா ஒரு 1 ஹவராக ஊற விடணும். எல்லோரும் மைதா மாவு யூஸ் பண்ணுவேன். கடைகள்லாம் மைதா மாவு தான் யூஸ் பண்ணுறான். இப்போ யாரும் வீட்டில் செய்கிறவ யாரும் மைதா மாவு யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால தான் நான் கோதுமை போட்டிருக்கேன். மைதா மாவு ஹெல்த்தி நல்லது இல்லைன்ட்டு மைதா மாவு யூஸ் பண்ணுறவா மைதா மாவு என்றைக்கோ ஒரு நாள் தான் சாப்பிட்றோம் பரவாயில்லை அப்படின்னா மைதா மாவு போட்டு செஞ்சுக்கலாம். இல்லை கோதுமை மாவு பாதி பாதி மைதா மாவுன்னு போட்டு பண்ணுறவாளும் இருக்கா, அவாவா விருப்பம். நான் இப்போ வந்து கோதுமை மாவு போட்டிருக்கேன். இப்போ இதை ஜலம் விட்டு நல்லா பிசைஞ்சு நான் இதை ஊற வைக்க போகிறேன். பிசைஞ்சு முடிச்சுட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட. இப்போ நான் பிசைஞ்சு வச்சிருந்த மாவு நல்லா ஊறிடுத்து. ஊறிடுத்த அப்புறம் நம்ம இந்த மாரி இடுறதுக்காக தனியாக மாவு தாம்பாளத்துலேயோ மோடையிலையோ எடுத்து வச்சுக்கணும். கல்லை வந்து இந்தமாரி சூடு பண்ணி வச்சுக்கணும். கல் நல்லா சூடாக இருக்கணும். அதேமாதிரி நான் 2 மட்டும் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். தேங்காய் பூரணம் நம்ம பண்ணி நம்ம இல்லையா, அதை இந்தமாரி உருட்டி நல்லா ஆறினதுக்கு அப்புறம் இந்தமாரி உருட்டி இது நடுவில் வச்சுட்டு இந்தமாரி சொப்பு கொழக்கட்டைக்கு சொப்பு மடிக்கிற மாரி இப்படி மடிக்கணும். இப்படி மடிச்சுட்டு இப்படி நல்லா தட்டிட்டு நம்ம இதில் போட்டு இப்படி இந்த மாவில் தோச்சுக்கணும். தோச்சுண்டு இந்த பாகம் எல்லாத்தையும் சுருட்டி மேலே வச்ச பாகம் மேலே வரணும், இது அடியில் போகணும். இதை இப்படி வச்சு நம்ம இடணும். இப்போ நான் இடுறது வந்து இடுற போலி. இதே வந்து 2 போலியில் மெத்தட் இருக்குது. தட்டுற போலின்னு ஒன்று இருக்குது. தட்டுற போலி அப்படின்னா இப்படி மாவு துவச்செல்லாம் இட வேண்டாம். ஒரு கப்பில் எண்ணெயை வச்சுட்டு அந்த எண்ணெயை இப்படி தொட்டு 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 கையினாலேயே திரட்டணும். அது வந்து நிறைய எண்ணெய் செலவழியும். ரெண்டாவது கொலஸ்ட்ரால் அப்படி இப்படின்னு சில இப்பெல்லாம் எல்லோரும் ஃபாலோ பண்ணுறதுனால அது எண்ணெயை குறைக்கிறதுக்காக நம்ம இந்தமாரி இடுறோம், இட்டு பண்ணுறோம். இந்தமாரி இட்டு பண்ணும்போது ரெண்டாவது நல்லா மெல்லிசாக வரும். இந்த ஓரங்கள்லாம் இது பண்ணணும். நான் இதில் நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுட்டுருக்கேன். இப்போ நான் இதை இட்டுட்டேன். இதை கல்லில் நான் போடுறேன். போட்டுட்டு அடுப்பை பெருசாக்குறேன். நான் அதுக்குள்ளே இன்னொன்று இட்டுக்கிறேன். இந்தமாரி மாவில் துவச்சி இன்னொன்று இட்டுக்கிறேன் நான்.
இப்போ நான் இது வந்து இது மேலே இந்த நெய் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, இதை இந்த மாரி விடுறேன். இது மேலே விடுங்கோ. மேலே விட்டுட்டு இப்படி திருப்பி போட்டுட்டு இந்த பக்கமும் கொஞ்சம் விடணும். இப்போ இது இட்டாச்சு. இது இட்ட உடனே இது இந்தமாரி உருட்டுன்னு இது இந்த ஸ்டப்பிங் இதில் வச்சு தேங்காய் பூரணத்தை வைக்கலாம், கடலப்பருப்பு பூரணம் வைக்கலாம், நிறைய பூரணம் இருக்குது, எள்ளு பூரணம், இந்தமாரி நிறைய பூரணங்கள் இருக்குது. அதுக்குள்ளே இதை திருப்பி பார்ப்போம். இது கொஞ்சம் இப்படி சுற்றி விடுவோம், நல்லா வேகட்டும். இப்போ இங்கே பாருங்க, இந்தமாரி மாவை தோச்சுக்கணும். மாவை தோச்சுட்டு இந்த நம்ம மேலே இந்தமாரி வச்ச பாகம் தான் மேல் பக்கம் வரணும். இதை இந்தமாரி இடணும். அப்படியே வச்சு நம்ம தெம்பு அத்தனையும் இதில் காட்டக்கூடாது. இது வருங்கோ. இப்போ இது நல்லா வெந்து கொடுத்து இப்போ இது இடுறோம். நம்ம இப்படியே இட்டுண்டே வரணும். எடுத்து எடுத்து போட்டு இப்படியே இட்டுண்டே வரணும். ஓரங்கள்லாம் தேய்க்கணும். எப்போதாலும் நடுவுலையே தேய்ச்சிட்டு இருக்கக்கூடாது. ஓரத்தில் தேய்ச்சணும். நடுவுலேருந்து இப்படி ஓரத்துக்கு இப்படி கொண்டு வரணும். கொண்டு வந்து இந்த மாதிரி தேய்ச்சா தான் பூரணம் எல்லா இடத்துக்கும் போகும், ஓரம் தடிமன் இல்லாமல் இருக்கும். இப்போ இது வெந்துடுத்து, இதை நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இன்னொன்று போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இதுக்கும் ஃபுல் நெய்யும் தேவையில்லை. ஃபுல் நெய் வேணுங்கிறவா ஃபுல் நெய் விட்டுக்கலாம். நான் எண்ணெயும் நெய்யும் கலந்து விட்டுருக்கேன், கொலஸ்ட்ரால் பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக. நிமிஷமாக பண்ணிட்டு போயிடலாம். என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படும்போது இதுமாரி நம்மளே ஆற்றுல பண்ணலாம். அது ஒன்றும் பெரிய கஷ்டமோ ஒன்றும் கிடையாது. தேங்காய் பூரணத்தில் பண்ணலாம், கடலைப்பருப்பு பூரணத்தில் பண்ணலாம், எள்ளு பூரணம் வச்சு பண்ணலாம், தேங்காய் கடலைப்பருப்பு ரெண்டையும் கலந்து பண்ணலாம். இந்தமாரி நம்ம இப்படி சுற்றி சுற்றி கொண்டு வரணும். அதை நம்ம இப்படி திருப்பி விடும்போதே தெரியும். இப்போ நான் கை நாள் தொடுறேன், நீங்களும் கை நாள் தொடாதீங்கோ, சுட்டுடும். எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நான் அப்படியே கை நாளே இப்படி தள்ளி விட்டுக்கிறேன். ரொம்ப நேரம் வச்சுருந்தாலும் மொறுமொறுன்னு போயிடும். போலிங்கிறது சாஃப்டாக இருக்கணும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துட்டேன். இதேமாரி நீங்களும் பண்ணி பாருங்க. உங்கள் கமெண்ட்ஸ் என்னங்கிறத சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.